Sir, பொதுவாகவே ஒரு நாள் கிழமை வரும்போது வந்து வீடு வந்து கூட்டி பெருக்கணும், துடைக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஆனால் அதுவே ஆறு மணி ஆயிடுச்சுன்னா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் அப்பயும் வீடு சுத்தமாக இருக்கிறது நல்லது தானே, ஏன் ஆறு மணிக்கு மேலே பண்ணக்கூடாது?
பொதுவாகவே எந்த ஒரு நாளாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே அதிர்ஷ்ட லட்சுமி அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுக்கு வருகை தரக்கூடிய நேரமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை ஒன்று. அதே மாதிரி பகல் நேரங்களில் முக்கியமான விசேஷ காலங்கள் வரக்கூடிய நாளுக்கு முன்னாடி நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்லட்சுமி இருக்கும் இல்லையா?
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரீத்தி சுரேஷ். இன்னைக்கு நம்மளோட Rajayogam டிவியில் நிறைய ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க போகிறோம். அண்ட் நமக்காக அதை சொல்கிறதுக்கு Rajayogam புகழ் Dr.K.Ram சார் அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ளே இன்வைட் பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே ஒரு நாள் கிழமை வரும்போது வந்து வீடு வந்து கூட்டி பெருக்கணும், துடைக்கணும் அப்படின்றது சொல்கிறாங்க. ஆனால் அதுவே ஆறு மணி ஆயிடுச்சுன்னா பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஏன் அப்பயும் வீடு சுத்தமாக இருக்கிறது நல்லது தானே, ஏன் ஆறு மணிக்கு மேலே பண்ணக்கூடாது?
பொதுவாகவே எந்த ஒரு நாளாக இருந்தாலும் மாலை ஆறு மணிக்கு மேலே அதிர்ஷ்ட லட்சுமி அப்படிங்கிறது உங்களுடைய வீட்டுக்கு வருகை தரக்கூடிய நேரமாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை ஒன்று. அதே மாதிரி பகல் நேரங்களில் முக்கியமான விசேஷ காலங்கள் வரக்கூடிய நாளுக்கு முன்னாடி நாளில் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய துர்லட்சுமி இருக்கும் இல்லையா, துர் தேவதைன்னு இருந்துகிட்டு இருக்கும். அந்த துர் தேவதைகள் வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழல் இந்த பகல் நேரத்தில் இருந்துகிட்டு இருக்கும். அல்லது நாளைக்கு வந்து முக்கியமான விசேஷ நாளாக இருந்தால் இன்னைக்கு வந்து அந்த துர் தேவதைகள் வெளியில் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருந்துகிட்டு இருக்கும். அதற்காகத்தான் ஒரு குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு வாசல் சுத்தம் செய்கிறது அப்படிங்கிறது நாளைக்கு விசேஷ நாளாக இருந்தது அப்படின்னா இன்னைக்கு கண்டிப்பாக மூளை முடுக்கெல்லாம் சுத்தம் பண்ணணுங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. சாதாரண நாட்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்த உடனே பின்பக்க கதவு, பின்பக்க வாசல் முதல்ல திறந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் முன்பக்க வாசல் திறக்கணுங்கிற விஷயத்தை நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. எதற்காக? அதாவது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய துர்லட்சுமி வந்து முதல்ல துஷ்டலட்சுமி வெளியில் போகிறதுக்காக பின்பக்க கதவை திறந்து வச்சுட்டு முன்பக்க கதவை இரண்டாவது திறக்கும் பொழுது நமக்கு வந்து அஷ்டலட்சுமி அல்லது அதிர்ஷ்டலட்சுமி வாசம் செய்யக்கூடிய அளவுக்கு வசதியாக இருக்குங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது அப்படிங்கிறது உண்மை. பொதுவாக நம்ம நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கிறதுனால, ஆசைகள் அதிகமாக இருக்கிறதுனால, ஆன்மீக சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கூகுளில் போட்டு போட்டு அடுத்தடுத்து பார்த்ததுனால என்ன பண்ணுறோம், எல்லா வீடுகளையும் வந்து சுத்தம் பண்ணுறது, பின்பக்க கதவை திறந்து வைக்கிறது, ஒருவர் சொல்கிறத பூரா யார் சொன்னாலும் சரி எதை தின்னால் பித்தம் தெளியும்னு எல்லாவற்றையும் செய்யக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருந்துகிட்டு இருக்குது. இதில் முக்கியமான விஷயம், துர்தேவதை எப்படி வெளியில் போகிறதுக்கு உண்டான வழிகளை சாஸ்திரம் சொல்லியிருக்குதோ அதே மாதிரி துர் வார்த்தைகளை உங்களுடைய வீட்டில் வந்து சொல்லக்கூடாதுங்கிற விஷயத்தை, அதாவது துஷ்டமான வார்த்தைகளை, அசுப வார்த்தைகளை வீட்டில் உபயோகிக்கக்கூடாதுங்கிற விஷயத்தையும் நமக்கு சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அதாவது உங்களுடைய வீட்டில் அதாவது துஷ்ட லட்சுமியும் அதிர்ஷ்ட லட்சுமியும் ரெடியாக இருந்துகிட்டு இருப்பாங்க. நீங்கள் என்ன சொன்னாலும் ஆமாம் போடுவதற்கு இரண்டு பேருமே வந்து சரிசம அளவில் இருந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் நீங்கள் நல்ல விஷயங்களை சுப செய்திகளை திரும்ப திரும்ப பேசும் பொழுது அதற்கு ஆமாம் ஆமாம்னு அந்த சாமி சொல்லிகிட்டே இருக்கும் பொழுது, அந்த துர்தேவதையும் அதிர்ஷ்ட தேவதையும் சொல்லும் பொழுது அந்த நல்ல விஷயங்கள் நாளடைவில் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை கொடுத்துருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி தேவையில்லாத கெட்ட விஷயங்களை பேசுனீங்கன்னு வைங்களே, அதற்கும் இந்த தேவதைகள் ஆமா போடும் பொழுது உங்களுடைய குடும்பத்தில் தொடர்ந்து கெட்டது நடக்கக்கூடிய, பட்ட காலிலேயே படும் அப்படிங்கிற கெட்டது அடுத்தடுத்து நடக்கும்ங்கிற விஷயத்தையும் நாம் புரிஞ்சுக்கணும். நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறோம், நம்ம வாழ்க்கையில் வந்து நல்ல காரு வாங்கணும், சொந்த வீடு வாங்கணும், பக்கத்து வீட்டுக்காரரை விட நம்ம நல்லா பொழைக்கணும் அப்படிங்கிற அமைப்பில் வந்து நிறைய விஷயங்களை வந்து ஆசையோடு இதையெல்லாம் வந்து பின்பற்றோம். ஆனால் இந்த துஷ்டமான அசுப வார்த்தையை நாம் பேசாமல் இருக்கிறது நல்லதுங்கிற விஷயத்தை நிறைய பேர் கடைப்பிடிக்கிறீங்க. ஆனால் டெலிவிஷனில் வந்து பார்த்தீங்கன்னா, தொலைக்காட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அசுப வார்த்தைகள் பேசும் பொழுது, அலங்கோலமாக அழுகக்கூடிய அழுகை குரல் வரும் பொழுது ஆறு மணிக்கு மேலே நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இல்லையா? அதாவது வீடுகளில் வந்து அசுப சத்தம் வரக்கூடிய அலங்கோலமான விஷயங்களை வந்து நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்லையா? அதன் மூலமாக கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நல்லது தடைபடுங்கிற விஷயத்தை வெள்ளி குத்து விளக்க வெள்ளையாக விளக்கி வச்சு உட்கார்ந்துக்கிட்டு அதில் ஊதுபத்தி சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் அலங்கோலமான ஒரு விஷயத்தை வந்து வீட்டில் பண்ணும் பொழுது அது உங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது அல்லது தடை தாமதங்களை ஏற்படுத்துது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அதனால் சாஸ்திரம் சொன்ன எல்லா விஷயங்களிலும் நீங்கள் நல்லாவே கடைப்பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கெட்டு போகணும்னு நினச்சா கூட கெட்டு போகாமல் நல்ல விஷயங்களை தட்டுப்பட வைக்கக்கூடிய அமைப்பு உங்களுடைய உள்ளத்திலேயே அல்லது உங்களுடைய இல்லத்திலேயே இருக்குது அப்படிங்கிறது உண்மை.
நன்றி சார். ஸோ ஆறு மணிக்கு மேலே வீடை வந்து துடைக்கக்கூடாது, பெருக்கக்கூடாதுங்கிறத சொல்லியிருக்காங்களே தவிர அதுக்கான முழு விவரம் தெரியாதால தான் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருந்திருப்பாங்க. இனிமேல் நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தெளிவடைஞ்சிருப்பாங்கன்னு நம்புறேன். நன்றி சார்.
நன்றி.
நன்றி சார். ஸோ நேர்களே, நிகழ்ச்சி உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட Rajayogam டிவியில் இந்த மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள், குறிப்புகள், பலன்கள், பரிகாரங்கள் எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். அது உடனுக்குடன் உங்களுக்கு தெரியணும்னா Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிகழ்ச்சி பார்த்துட்டு இருக்க பல பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற விருப்பம் இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட் புக்கிங்க்கு மட்டுமே. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா?
ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.